வாங்க, ட்ரெஸ் எடுப்போம். எது வேணும்? அது வேணுமா? கட்டுங்க பார்ப்போம். எதுமே அதா? அது வேணுமா? வா, நல்ல ட்ரெஸ்ஸாக வைப்போம், இங்கே வா. அது அம்மாவுக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? வேற ட்ரெஸ் பார்ப்போம் முடியாங்க. அதெல்லாம் வேணாம், வா வா வா. இதை பாரு, எது நல்லா இருக்குது? அது நல்லா இருக்குதா? அது வேண்டாம், இங்கே வா, இங்கே வா. அம்மா அம்மா, இங்கே வா, இங்க வா.
ஆக்கணும்னா ஆக்க சொல்லுங்கள்.
ம்
இல்லைன்னா கப்பநாளத்துக்கு ஒழுங்காக எழும்பி எழும்பி கப்பநாளத்துக்கு வர சொல்லுங்கள்.
நான் கட்டினாக்க எழும்பி போயிட்டு இருக்கலாம்.
அப்படின்னு அப்புறம்
அவர் கட்டி வச்சிருந்தாக்க வீடு, அவர் வந்து வீட்டில் இருக்கணும். அவர் கட்டி வைக்கல, சொத்தும் அவர் வாங்கலை, யாரோ வாங்கினது. என்ன
எந்த இடமெல்லாம் சாப்பிட்டு வந்து நான் பார்த்தேன் இல்லையா?
நான் கட்டினா போக வேண்டியதில்லை. நான் கட்டின வீட்டில் நான் இருக்கிறேன். வேணும்னா எழும்பி போயிட்டு இருக்கலாம்.
தோத்தோ எங்கடா? எங்க தோத்தோ? தோத்தோ எங்க? வா போய் பாப்போம். வா, தோத்தோவை போய் கூப்பிடுவோம்.
உட்கார். ஆ சரி. மண்.
கூப்பிடு.
ஆ படிங்க படிங்க.
ஆ ஏன் ஆ என்ன என்னடா? ஆ காஃபி இன்னும் போடலையா?
ம் தா. ஓ படிங்க. அண்ணா அவன்னா ஆனா அம்மா. எதுடாமு அம்மா? அது அம்மாவா? படிங்க உக்காந்து. அங்க என்ன இருக்கு? ஆ என்னடா இருக்கு? என்னடா அது? அது என்னது? காக்கா எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு?